நீங்களும் பணக்காரர் ஆகணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது தான். நான் சொல்கிற இந்த பத்து டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன், கனவுகள் பேசும் வரை நம்பாதே, நீ கனவாகி வாழும் வரை போராடு. டிப்ஸ் நம்பர் டூ, ஒரு பக்கமும் எழுதா புத்தகம் போல் இருக்காதே, கதையை எழுது, வாழ்க்கை ஒரு நாள் மாறும். டிப்ஸ் நம்பர் த்ரீ, நேற்றைய தோல்வியே நாளை நீ வெற்றியாக்கு. டிப்ஸ் நம்பர் ஃபோர், வெற்றிக்கு பாதை எப்போதும் நேராக இருக்காது, ஆனால் முயற்சி செய்ய தவறாதே. டிப்ஸ் நம்பர் ஃபைவ், வெற்றி நம்மை தேடி வராது, நாம் தான் வெற்றியை தேடி ஓட வேண்டும். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ், சிறிய முயற்சிகள் தான் பெரிய வெற்றிக்கு அடித்தளமாகும். டிப்ஸ் நம்பர் செவன், நம்மை நாமே நம்பினால் உலகம் நம்மை நம்பும். டிப்ஸ் நம்பர் எயிட், ஒரே நாளில் செய்ய வேண்டியதையெல்லாம் ஒவ்வொரு நாளும் செய்தால் முடியும். டிப்ஸ் நம்பர் நைன், தோல்வியே உன்னை துரத்தினாலும் நீ வெற்றியை நோக்கி ஓடு. டிப்ஸ் நம்பர் டென், தோல்வி என்பது முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்பு.